ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சிஎம் டிவிஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில நேரத்தில் வந்து நீங்கள் ஏன் வந்து எனக்காக வந்து எல்லா விஷயத்துலையுமே விட்டு கொடுத்துட்டு போகிறீங்க, உங்களுக்கு அதில் எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கே ஏன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுறது, நம்பிக்கையான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணுமே தவிர அதையெல்லாம் வந்து சரியாக வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க பண்ணுறீங்க, எனக்கு வந்து எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து நம்ம தான் வந்து ஏற்றுக்கிட்டு வரணுமே தவிர அதை விட்டுட்டு வந்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து குழப்பத்தை ஏற்படுத்திக்க கூடாது. உங்களுக்கே தெரியாத விஷயம்னு கிடையாது. எதுக்குமே வந்து ஒரு சில ஞாபகத்தில் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதெல்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான காரணங்கிறது நம்மளை நம்ம சேர்ந்த விஷயங்களை ஒரு சரியாக வந்து பயன்படுத்திக்கிறதுல மட்டும்தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு இதுக்கப்புறம் வந்து ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு புரியுது தான்ப்பா, இல்லைங்கலை. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போகிறதுலையும் சரி, இல்லை மற்ற விஷயத்தில் நம்ம சரியாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு எதுவுமே வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து நடக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து ஏற்படுத்திக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஒரு சில விதத்தில் வந்து நம்ம ஒரு சில விஷயத்த மாற்றிக்கணுன்னு நினைக்கிறதுக்கு காட்டியும் வந்து சரியாக வரும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா ஒரு சில வேறு விஷயத்தில் நம்ம வந்து எதுக்குமே வந்து நல்ல விஷயத்த வந்து நம்ம ஏற்றுக்கிறதுக்கும் சரி, இல்லை ஏற்றுக்காம இருக்கிறதுக்கும் சரி, அது அதுக்கான விஷயங்களை அது அது வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டோம்னா மட்டும்தான் வந்து நம்மளுக்கு ஒரு கரெக்டான வேவாக இருக்கும். இல்லாட்டினா இதெல்லாம் சரி வராது, போக போக எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு வந்து இதுக்கு மேலே வந்து அந்த விஷயத்தில் வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து பண்ணிக்கணுங்கிறத தாண்டி அதையெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்களுக்காக வந்து எல்லாமே வந்து ச மாற்றிக்கணுங்கிறது நினைக்கிறது தான் கொஞ்சம் க சரியில்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஏன்னா இதுக்கு மேலே நம்மளால் யாருக்கிட்டேயும் வந்து நம்மளுக்கு பக்குவங்கிறது கிடையாது. ஒரு ஒரு சில விஷயத்தில் வந்து பக்குவங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் எதாக இருந்தாலும் செய்ய முடியும். அதை தாண்டி நம்மளுக்கு எதுவுமே வந்து சரி பண்ணிக்க முடியாது, பண்ண முடியாது, செய்ய முடியாது அப்படி தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஒரு சில விதத்தில் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம நம்பிக்கையோடு பார்த்துக்குறோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த நம்பிக்கையை வந்து நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது ஒரு சில விதத்தில் வந்து சரியாக அமையலை அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதாம்மா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போகிறதுல தான் வந்து அந்த விஷயங்கள்ங்கிறதே இருக்குது. அதை தாண்டி நம்மளால் எதையும் வந்து ஒன்றும் செய்ய முடியாத மாதிரியான நிலமையில தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து இதுக்கப்புறம் இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றவும் வேண்டாம், இல்லை மா நம்ம ம மன்னிக்கிறதா இருக்கிறதும் நம்மளுக்கு அதையெல்லாம் வந்து அடுத்த கட்டத்தில் நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான இதாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் வந்து சரியாக வரும், நீ ஒன்றும் எதுக்கும் வந்து கவலைப்படாத. ஒருத்தர் ஒருத்தர் வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான விஷயத்த நம்ம தான் வந்து பார்த்துக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம யாருக்கும் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து இது பண்ணணுங்கிறதெல்லாம்.